மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா எடுத்த ஃபோனை யார்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இப்போ இங்கே பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரேணுகா வந்து ரூமில் இருக்காங்க. ரூமில் வந்து இருக்கு இருந்துட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாவி நம்ம எடுத்துட்டோம், இன்னும் நம்ம ரகு கிட்ட சொல்லவே இல்லை. ஃபோனை தேடிட்டு இருக்காங்க ரகு கிட்ட சொல்கிறதுக்காக. எதனால் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் கிட்ட இருந்து சாவி எடுத்தாச்சு. சாவி வந்து இங்கே இருந்தால் ஃபைல்ஸ் வந்து ரகு கிட்ட போக வாய்ப்பு கிடையாது. சாவி வந்து என்கிட்ட வந்துடுச்சு, அதாவது நான் எடுத்துட்டேன் அப்படின்னு ரகு கிட்ட சொன்னால் மட்டும்தான் அவன் நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போட ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து ஃபோனை தேடிட்டு இருக்காங்க ரகுக்கு கால் பண்ணி சொல்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நான் சாவியை இப்படி வெளியே அனுப்புகிறேன், நீங்கள் எப்படியாச்சும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக, அதையும் சொல்கிறதுக்காகவும் ரேணுகா வந்து தேடிட்டு இருக்காங்க. ஃபோனை வந்து ஃபோன் வந்து எங்கே போட்டாங்கன்னு தெரியல. அந்த அப்போ வந்து ம ரகுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மல்லி சடனாக வந்ததுனால அந்த பதட்டத்தில் எங்கே தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஃபோனை தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வெண்பா வந்து ரூம்குள்ளே வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா பொம்மையும் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க ரேணுகாவோட ரூமில். இவ வேற இங்கே வந்துருச்சு, இந்த குட்டி பிசாசு வேற நம்ம வேலையை கெடுக்கிறதுக்கே வந்துடும் போல அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வெண்பா வந்து போயிருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வர்றதுக்காக தான். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் தான். இவங்க வெண்பா வந்து பொம்மையெல்லாம் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கும்போது பொம்மை வந்து கட்டில் கீழே ஒன்று விழுது. அதை எடுக்கிற சாக்கில் அங்கே கட்டில் கீழே இருந்த ஃபோனை வந்து வெண்பா எடுத்துகிட்டு ஓடி வந்துடுறாங்க. ஓடி வர்றது மட்டும் இல்லாமல் வே ரேணுகா இதை கண்டுபிடிக்காத அளவுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதில் தான் ஒரு ஒரு கெட்டிக்காரத்தனம் வந்து வெண்பா கிட்ட இருக்குது. ரொம்பவே இன்டெலிஜென்ட்டான கேர்ள் வந்து வெண்பா வந்து என்னவோ எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. மல்லி ட்ரை பண்ணாங்க, அன்னபூரணி ட்ரை பண்ணாங்க, ஏன் மனோகர் வந்த வந்த நாள்லேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரேணுகா வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து இது வரைக்குமே அவங்களால எதுவுமே பண்ண முடியல. சும்மா விளையாட்டுத்தனமாக போய் வெண்பா வந்து ஃபோனை தூக்கிட்டு வந்துட்டா பார்த்தீங்களா? அதுவும் வந்து மல்லி கொடுத்த டம்மி ஃபோன் கிடையாது, ரகு கொடுத்த உண்மையான ஃபோனு. ரகு கிட்ட பேசிகிட்டு இருக்க ஒரிஜினல் ஃபோனை தான் வெண்பா வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து இப்போ என்ன பா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண் மல்லி ரூமுக்கு உடனே போயிட்டு மல்லி அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபோனை கொடுக்கறதுக்காக தான். மல்லி அந்த இடத்துல இல்லை. ஸோ அந்த மல்லி அங்கே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் விஜயை தேடுறாங்க. விஜய் கிட்ட கொடுத்தாலுமே விஜய் வந்து அதை நோண்டி பார்ப்பாரா, ஓப்பன் பண்ணி பார்ப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து அவங்ககிட்ட நம்ம ஒரு டம்மி ஃபோன் கொடுத்து வச்சிருக்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். அதனால் வந்து ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்ப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து விஜயும் வீட்டில் இருக்காரா, இல்லை விஜயும் மல்லியும் வந்து சேர்ந்து தான் வெளியே போயிருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போது எடுத்துகிட்டு வந்த ஃபோனை வந்து யார்கிட்டயாவது கொடுக்கறதுக்கு முன்னாடியே ரேணுகா வந்து வாங்கிடுவாளா திட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை, அவளை ஏமாத்துறது ஈஸி. ஏமாத்துறது மட்டும் இல்லை, இவ பேசினா வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆதாரம் இல்லாமல் பேசினா வெண்பாவாக இருந்தாலும் சரி மல்லியாக இருந்தாலும் சரி யார் சொல்கிறதையுமே விஜய் வந்து நம்ப மாட்டார். அதனால் வந்து ரேணுகா கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோனை வந்து நீங்கள் எப்படியாச்சும் வந்து யாராவது வந்து வாங்குங்க, இல்லை அன்னபூர்ணிக்கிட்டையாச்சும் கொடுக்கணும். இப்போ வந்து இந்த ஃபோனை இங்கேருந்து தான் எடுத்தேன்னு வந்து எப்படி சொன்னாலுமே வெண்பா சொல்கிறத நம்புவாங்களா சொல்லுங்கள்? எப்படி எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். ஏன் ரேணுகா மாட்டணும்னு நினச்சிருந்தா மட்டும்தான் நம்புகிற மாதிரி காட்டுவாங்க. இல்லை இல்லை அவள் மாட்டக்கூடாது, இல்லை இந்த கதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இழுத்து இழுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது எப்படி வேணாலும் யோசிக்கலாம். நீ ஃபோன் அங்கேருந்து தான் எடுத்தன்றதுக்கு என்ன ஆதாரம், இது வேறு ரேணுகா தான் பேசினான்றதுக்கு என்ன ஆதாரம், அப்படி ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்து நமக்கே இவ்வளோ வருது, அவங்களுக்கு எவ்வளோ இவ்வளோ வரும் பாருங்கள். அதனால் வந்து இந்த ஃபோனை எடுத்தது மேட்ரு வந்து யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க இப்படி ஒரு பிளா பக்கம் பிளான் போட்டிருந்தாலும் மனோகர் வந்து இன்னொரு பக்கம் இன்னொரு பிளானை போட்டுட்ருக்காங்க. நம்ம சொல்கிறத தான் யாரும் நம்புற மா நம்ப மாட்டேன்றாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஏதாவது இவகிட்ட இருக்கிற ஃபோனையோ இல்லை இவ மூலமாக ஏதாவது ஒன்று வாயில் வர வைக்கலான்னாலையும் முடியல, அடி நமக்கு தான் வருது அப்படின்றதுக்காக மனோகர் வந்து பென் கேமரா வந்து எங்கேருந்து எடுத்துன்னு வந்தாருன்னு தெரில, யாரை பிடிச்சி வாங்கினாருன்னு தெரில, ஒரு பென் கேமரா வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த பென் கேமராவை வந்து ஹால்லையோ இல்லை ரேணுகாவோட ரூம்லேயோ வச்சுட்டு நீ என்னெல்லாம் என்னெல்லாம் பண்ணுற அப்படின்றத ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இதை நாங்கள் போட்டு காட்டினா நம்புவாங்கல்ல எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா மட்டும் இருந்தால் பத்தாது, அதில் வாய்ஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து முடியும். ஏன்னா அவன் நடிக்கிறதுல தான் கில்லாடியாச்சே, அது ஏமாத்தியே நடிச்சிருவா. பேசின பேசுகிறது மட்டும்தான் ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணி அதை கொடுத்தா மட்டும்தான் நம்ப முடியும் என்ன பேசுகிறா அப்படின்னு சொல்லி. இல்லை சும்மா இமேஜை மட்டும் வச்சுட்டு இதுன்னா அவள் எப்படினாலும் கதை கட்டி விட்டுருவா. அதை நம்புறதுக்கு ரெண்டு பேர் ரெடியாக வேறு இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யார், வேறு யாரும் இல்லை, விஜயும் கதிரேசனும் தான். அவள் என்ன சொன்னாலும் தலையாட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியேருந்து வேறு ஆள் வந்து காப்பாற்றிடுறாங்க இவளை. இவ ஏதாவது பதில் சொல்ல முடியாமல் அப்படி இருக்கிற ந டைமில் வந்து ரகு வந்து யாராவது ஒருத்தர் அனுப்பிச்சு இல்லை இது என்னோடது, இது அவங்க எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்டம் பண்ணி விட்டுறாங்க. அதனால வந்து நமக்கும் நம்புற மாதிரியான நிலமை உண்டாயிருது. இப்போ வந்து வீட்டில் யாரும் இல்லை, ஸோ இவ ஏதாவது பண்ணுவா, ஃபோன் பேசுவாளோ இல்லை வெளியே போவாளோ இல்லை என்ன வேணால் பண்ணுவா, அது வந்து இதில் ரெக்கார்ட் ஆச்சுன்னா நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் வந்து பிளான் நல்லா தான் போட்டிருக்காரு. ஆனால் என்ன லாஸ்ட்டில் அடி வந்து மனோகருக்கா விழுந்துருது. என்ன பண்ணுறது, அவர் நிலமை அப்படி இருக்குது, யார் சொல்கிறதும் நம்ப மாட்டேன்றாங்க. ஆனால் வந்து இவர் சொல்கிறது மட்டும்தான் உண்மை அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும், அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் காமெடியாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ரேணுகா வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது புத்திசாலித்தனமாக கொஞ்சம் யோசித்து வந்து விஜயை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே எதிராக திருப்பணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரேணுகா மேலே டவுட் வந்துருச்சு. எல்லாருமே அவளை சந்தேக கண்ணோட பார்க்குறாங்க, பேசுகிறதுமே சரியாக பேசுறதில்ல, கவனிக்கிறது இல்லை அப்படின்ட்டு வந்து ரேணுகாவுக்கு நல்லாவே தெரியும். நம்ம இந்த வீட்டில் இருக்கணும்னா நமக்கு ஆதரவு ரொம்பவே தேவை. அந்த ஆதரவு யார்கிட்ட இருக்குது? மல்லிகிட்ட மல்லிகிட்ட இருந்து மொத்தமாக போயாச்சு. அதனால் வந்து விஜயும் கதிரேசன் மட்டும்தான். ஏன்னா விஜய் சொல்கிறத தான் எல்லாருமே கேட்குவாங்க. விஜய் எது சொன்னாலுமே வேணான்னு சொல்கிறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்க அப்படின்றத ரேணுகா வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கா. அதனால தான் வந்து விஜய் கிட்ட ஆதரவு தேடுறா. கதிரேசன் வந்து கண்மூடித்தனமாக பொண்ணு என்ன சொன்னாலும் பொண்ணு அந்த சந்தோஷத்தில் கண்மூடித்தனமாக இருக்கார் அவர். அவர்கிட்ட சொல்லி பிரயோஜனமும் கிடையாது. அதனால் வந்து ரேணுகா வந்து ஃபுல்லாகவே விஜய் பக்கம் இறங்கிட்டாங்க. மல்லி வந்து இவ விஷயத்தில் ரேணுகா விஷயத்தில் ஏதாவது பண்ணணும், இவளை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இறங்குனாவே இவ விஜய் கிட்ட போய் க்ளோஸ் ஆகிறா. ஒரு ஹஸ்பண்டு அப்படின்ற ஒரு உரிமையை எடுத்துக்கினா உடனே மல்லி வந்து இங்கே டவுன் ஆயிடுறாங்க. இவங்க ஃபீல் பண்ணிவிட்டு விஜய் பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேணுகாவோட விஷயத்தில் கண்டுக்காம விட்டுறாங்க. இது வந்து இவளுக்கு நல்லாவே தெரிஞ்சு வேணும்னே காயடிக்க காய் நவுத்திட்டு இருக்காங்க ரேணுகா வந்து. அதே மாதிரி தான் அன்னபூர்ணிக்கிட்டையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி ஏதாவது கொஷின் பண்ண வந்தாலோ இல்லை இவளை ஏதாவது சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு வந்தாலோ, என்னை இவ அடிக்கிறா, இந்த பொம்பளை என்னை அடிக்கிறா, என்னை திட்டுறா, இவளுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறதையே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்டே போட்டு கொடுத்துட்ருக்காங்க ரேணுகா இருந்துட்டு. விஜய் வந்து இதை நம்பியும் நம்பிட்டு அன்னபூர்ணியை வேற திட்டிகிட்டு இருக்காரு. விஜய் வந்து பண்ணுறது ரொம்பவும் சரியில்லை, இது ரொம்ப நாளைக்கு நிலைக்கவும் நிலைக்காதுன்றது நமக்கு தெரியும். விஜய் வந்து எப்படின்ட்டா பட்டு தான் திருந்துவார். பட்டு திருந்துட்டோம், சீக்கிரம் நம்ம அதை நம்ம கண்ணால் நம்ம பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.